மகாபெரியவாச்சரணம். கடவுள் இந்த உலகத்தை படைச்சோடனே எடுத்தோடனே மனிதனை படைத்தார் அப்படின்னா முதல்ல இயற்கையை படைத்தார். இயற்கையை படைத்த பிறகு இந்த இயற்கையை இன்னும் அழகாக்க யாரால் முடியும் அப்படின்னு நினைச்சாரு, மனிதனை படைத்தான். இப்படியெல்லாம் படைத்த பிறகுதான் தெரிந்தது இந்த மனிதனால் தான் இந்த இயற்கைக்கு ஆபத்து வருகிறது அப்படின்னு அந்த கடவுள் உணர்ந்து கொள்ளும் பொழுது எல்லாமே தாமதமாகிவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. எப்படி எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த வாட்ஸ்அப் குரூப்பை வச்சு அழகா ஒன்று சொல்லுவாங்க. கடவுள் வந்து என்ன பண்றாரு, ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை வந்து துவக்கிறாரு. அதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன ஒரு பேர் கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு உலகம் அப்படின்னு ஒரு பேர் கொடுத்துறாரு. சரி, இதுல முதல்ல யாரெல்லாம் சேர்க்கலாம், மெம்பர்ஸை சேர்க்கலாம்னு பார்த்தா வானத்தை சேர்த்தாரு, பூமியை சேர்த்தாரு, இப்படிலாம் சேர்த்துட்டு வந்துட்டு அடுத்து சூரியன், கடல், மழை, ஆறு, குளம், மரங்கள், விலங்குகள், பறவைகள், ஊரும் பிராணிகள் அப்படி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்கு. வர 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 அந்த குரூப் அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆக எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களே, நம்மால் இவர்களும் இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களே, இந்த மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவர் படைத்த உயிரினங்களை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, நம்மளாலேயே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கவே முடியலையே. அப்ப ஆறறிவு இருக்கக்கூடிய யாரையாவது ஒருவரை படைத்து விட்டால் இவர்கள் அனைவரையும் அவன் பத்திரமாக பார்த்து கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பா கணக்கு போட்டாருங்க. அடுத்ததா என்ன பண்ணாரு, மனிதனை சேர்த்தார். அப்ப மனிதனை சேர்த்த கடவுள் என்ன பண்ணிட்டார், அவர் முதல்ல அப்படித்தான் நினைச்சு சேர்த்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி சரி, இனிமே இந்த குழுவுக்கு நான் வேணாம், நான் எனக்கு வேலையே கிடையாது, நான் தேவையே இல்லை, மனிதனை இந்த குழுவை நல்லபடியாக நடத்தி சொல்வான், அதனால இவன் அட்மினா போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் லெஃப்ட் ஆயிட்டாருங்க. பாருங்க, வாட்ஸ்அப் அவர் தான் கிரியேட் பண்ணாரு, இப்போ அவர் லெஃப்ட் ஆயிட்டாரு. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, கடவுள் இந்த உலகத்தை படைத்தார், அப்புறம் பார்த்தா கடவுள் எங்கன்னு எல்லாரும் தேடுறாங்க அப்படின்னு. அசுரர்கள் ஒவ்வொருவராக வர வர கடவுள் என்ன பண்ணாராம், கடைசியா எங்க இருக்கிறதுன்னு பார்த்தா மனிதனுடைய மனத்துக்குள் இருக்கார் அப்படின்னு சொல்லுவார். அப்படித்தான் லெஃப்ட் ஆயிட்டார். கொஞ்ச நாள் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. இந்த மனிதனை என்ன பண்ணா, எல்லாரையும் நல்லா சந்தோஷமா வச்சுக்கிறான், செய்யறான், அந்த குரூப்பே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்புறமா என்ன பண்றான், நம்மளுக்கு இதுலனால என்ன ப்ராஃபிட் கிடைக்குது, ஒண்ணும் இல்லையே, அவங்க சந்தோஷமா இருக்காங்க, இதனால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயநலம் மெல்ல எட்டி பார்க்குதுங்க. இந்த சுயநலம் வந்த உடனே சரி, இதுல என்ன நம்ம லாபம் பார்க்கலாம், ஒண்ணுமே ப்ராஃபிட் எல்லாமே ஒரு குரூப் போய்கிட்டே இருக்கு, இதுல லைக் வருது, அது வருது, இது வருது, ஆனா இதனால் நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்துட்டு தன்னோட லாபத்துக்காக என்ன பண்றான், மரம், குளம், ஆறு இதை பூரா ரிமூவ் பண்ணிட்டாருங்க. அதுக்கு பதிலாக இப்போ இதில் சேர்க்க ஆரம்பிக்கிறார். புதுசாக யாரை சேர்த்து பண்ணியிருக்காரு, ஷாப்பிங் மால், அப்பார்ட்மெண்ட், ஃபேக்ட்ரி இதெல்லாம் ஆட் பண்ணிட்டாருங்க. இப்போ யார் இருந்தாங்க, இப்போ யார் போயிட்டாங்கன்னு நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா. இயற்கை அப்படிங்கிற விஷயத்துக்கு ஆதாரமாக இருந்தது மரங்கள், குளங்கள், ஆறுகள். இதை பூரா நம்ம எடுத்துட்டோமாங்க. எடுத்துட்டு அங்கே இருந்த இடத்துல என்னங்க பண்ணியிருக்கோம், ஷாப்பிங் மால், அப்பார்ட்மெண்ட்டு, ஃபேக்ட்ரிலாம் கட்டியாச்சா. சரி, இப்போ அந்த குரூப்பில் அதை ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இப்போ இதனால் பண்ண உடனே அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய மழைக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துச்சு.
என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாத இந்த குரூப்பில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கோபத்தோட லெஃப்ட் ஆகி போயிடுச்சு. அவங்க இதெல்லாம் இல்லைன்னா அப்புறம் எங்கெங்க நம்மளுக்கு மழை வரும்? அதனால் இப்போ நம்மளுக்கு மழை கிடையாது. ஆனால் சூரியன் மட்டும் லெஃப்டே ஆகலைங்க. இருக்கட்டும், நீங்கள் என் ஃப்ரெண்ட்ஸை எல்லாமே நீங்கள் லெஃப்ட் ஆக்கிட்டீங்க, அவங்களையெல்லாம் எடுத்துட்டீங்களா, ரிமூவ் பண்ணிட்டீங்களா, உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குரூப்பில் இருந்தபடியே தன்னோட கோபத்தை மனிதன் மீது காமிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நகைச்சுவையாக கதையாக சொன்னாலும் இது அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தானே. எவ்வளவு அழகாக ஒரு இயற்கை நிறைந்த இந்த உலகம், நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் இருக்கக்கூடிய யாராச்சும் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பாங்க, கிராமத்தில் இருந்தது இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு. இன்றைக்கும் நம்ம பார்த்த பெரிய பெரிய கோயில்களாகட்டும் பெரிய பெரிய ஊர்களாகட்டும் அந்த காலத்தில் இருந்ததுன்னு அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறப்ப நம்ம பிள்ளைங்களை பார்த்துட்டு, ஏப்பா ஏம்மா இப்படியா இருந்துச்சு அந்த ஊர், இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லையே, இவ்வளோ டெக்னாலஜி வந்துச்சு, அந்த இடத்துல இதெல்லாம் காணமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த போ அப்படித்தான் நாம் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டோம். அது இருந்த இடத்துல எல்லாம் நம்ம டெக்னாலஜின்னு ஒரு பேரை வச்சு நம்மளோட லாபம் சொல்லிட்டு பணங்கிற ஒரு விஷயத்தையே குறி வச்சு அதை மட்டுமே நம்ம நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பிரதானமாக மாற்றிவிட்டோம். பணம் நம்ம சம்பாதிச்சுக்கிட்டு தாங்க இருக்கோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரம்னு ஒன்று இருக்கே, மழைன்னு வேணுமே. அந்த மழை இல்லை அப்படின்னா வாழ்க்கை என்ன நடக்குதுன்னு இப்போ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எவ்வளவு உஷ்ணமோ அவ்வளவு உஷ்ணம், அவ்வளவு வெப்பம் ஒவ்வொரு நகரங்களிலும். அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் என்ன பண்றதுன்னு அப்படி தவிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. இது அனைத்திற்கும் மூல காரணம் அப்படின்னு பார்த்தா நாம தாங்க. ஸோ நாம ஒரு பெரிய தப்பை செஞ்சுட்டோம். அந்த தப்பை சரி செய்வதற்கு நம்மால் முடியுமா அப்படின்னு இன்னும் நம்ம யோசிக்க கூட நமக்கு தெரியல. நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற இன்னும் அதை ரியலைஸ் பண்றது கூட இன்னும் நமக்கு தெரியல. ஆனா தப்பு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. எப்படி ஆறுகள், குளங்கள், ஏரிகள், மரங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நம்ம எடுத்துமே திரும்பவும் அவற்றை மீண்டும் இந்த உலகத்தில் இந்த பூமியில் பழையபடிக்கு கொண்டு வர வேண்டும். அது நம்ம கையில தான் இருக்கு. எப்படி முடியும் அப்படின்னு பாக்குறீங்களா? இதோ அடுத்து வரக்கூடிய அந்த தலைமுறைக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இயற்கையை நாம் நேசிக்க வேண்டும். இயற்கையோடு நாம் இயைந்து வாழ வேண்டும். இயற்கையை எப்பொழுதும் நாம் மறக்காமல் அதனோடு சேர்ந்து பிரயாணிக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கை அழகாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் மனசுல முதல்ல என்ன தோணும் அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய இந்த விஷயம் இயற்கையை பாதிக்குமா அப்படின்னு முதல்ல பார்த்துட்டு தான் அடுத்தது அந்த வேலையே செய்வாங்க. ஏன் அப்படின்னா நம்ம பணத்தை மட்டும் பிரதானமாக பார்த்து விட்டு இதையெல்லாம் விட்டுட்டோம். இனிமே அவங்க என்ன பண்ணுவாங்க, இதை முதல்ல கவனிச்சுட்டு அடுத்ததுதான் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரதானமாக வைப்பார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையை நாம் கொண்டு வந்து விட்டால் வரக்கூடிய தலைமுறைக்காவது அழகான ஒரு பூமியை, இயற்கை சூழல் நிறைந்த ஒரு பூமியை நாம் பரிசாக கொடுக்கலாம். மகாபெரியவா சரணம்.